நடிகர் வடிவேலு கேப்டனோட இறப்புக்கு போகாததை பத்தி இப்போ வரைக்கும் நிறைய கருத்துக்கள் போயிட்டே தான் இருக்கு. ஏன் இப்படி நடிகர் வடிவேலு பண்றாரு அப்படின்னு திட்டிட்டும் இருக்காங்க. ஒரு இரங்கல் செய்தியாவது தெரிவிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல கருத்துக்கள் வந்துட்டே தான் இருக்கு. இதை தொடர்ந்து நடிகர் சிங்கமுத்து வடிவேலுவை பத்தி சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு, நேர்காணல்ல பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். வடிவேலுவை பத்தி இப்ப ரீசெண்டா நிறைய கருத்துக்கள் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப திமிரு பிடிச்சவரா இருக்காரு. அவரே தான் ஏத்தி விட்ட நம்ம vijayakanth இறப்புக்கும் போகல, அதே மாதிரி ராஜ்கிரனையுமே மதிக்கல. இப்போ வரைக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து சிங்கமுத்து நேர்காணல்ல பயங்கரமா வடிவேலு தாக்குற மாதிரி பேசியிருக்காங்க. நல்ல குடும்பத்துல பிறக்கல வடிவேலு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல நூல்களை படிச்சிருக்கணும், அதுவும் வடிவேலு கிட்ட கிடையாது. நல்ல நண்பர்களை வச்சிருக்கணும், அதுவுமே வடிவேலு கிட்ட கிடையவே கிடையாது. யார் இறப்புக்குமே அவன் போக மாட்டான், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவனும் வடிவேலு கிடையாது அப்படின்னு பயங்கரமா தாக்கி சிங்கமுத்து நடிகர் வடிவேலுவை பேசியிருக்காரு. வடிவேலோட வளர்ப்பு சரியில்லை, அது மட்டும் இல்லாம மனோபாலோட இறப்புக்கும் வரல. மனோபாலோட எப்படிலாம் நடிகர் வடிவேலு வந்து சுத்திட்டு இருந்தாரு, அதுக்குமே வரல. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா கேப்டன் vijayakanth அவரோட இறப்புக்குமே வரல. இவெல்லாம் என்ன ஒரு மனுஷன் அப்படின்னு பேசியிருக்காரு. யாராவது இறந்தாங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருப்பாரு வடிவேலு அப்படின்னு கடுமையா பேசியிருக்காரு. அடுத்த வருஷம் வடிவேலுவை பத்தி தெரியும் அப்படின்னு பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.